வாயா வா, காலை காத்தால எங்கய்யா போன நீனு? உன்னை காலையில இவ்வளோ எல்லாம் நான் திட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு கிடக்குறேன். அதாலேயே பெரிய பிரச்சனை ஆகுது. நீ என்னடா டீ கடையில போய் வடையும் டீயும் குடிச்சுக்கிட்டு உட்காந்து இருக்கிற. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம்ல? சொல்லிட்டு போனியா நீ? சொல்லாம எப்படியா போன?
லட்டு, உன்னை வந்து பார்த்தேன்டி, எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. ஏன் எழுப்புவானா எழுப்புனான்னு வந்து கற்று கத்து தான் கத்துவேன். தூங்குற என்ன எதுக்கு எதுக்கு எழுப்புறேன்ட்டு. அதுக்கு தான் நான் உன்னை எழுப்பாம நான் போய் கடையில் போய் வடையை சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போனேன். எனக்கு பசியாக தாங்க முடியல தெரியுமா. காலையில் எனக்கு பசியாக இருந்துச்சு, மயக்கமாக வர மாதிரி இருந்துச்சு. அதுக்காக தான் கடையில் போய் டீ கடையில் போய்.
நல்லா பசி வந்துச்சு உனக்கு. காலைல பொழுது விடியும்ல, பசி வந்துடுச்சோம்ல பசி. அப்படி போன நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு.
அப்படி என்ன பிரச்சனை வந்துச்சு? பிரச்சனை வந்துச்சாம்ல பிரச்சனை. ம் எனக்கு பயமா இருக்கு, நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, காலைக்கெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது, பேய் கத்துது, பயமா இருக்கு, யாரும் நிக்கிற மாதிரி இருக்கு, போற மாதிரி இருக்குன்னு உன்கிட்ட நான் சொன்னேன். இங்க படுக்கக்கூடாது, அங்க போய் படு, அங்க போய் படுங்க, என்ன விரட்டி அடிச்ச. அப்புறம் எதுக்கு என்ன தேடுற?
ஏமாமா உங்களை காலையில அத்தை வந்து பேசி பேசிக்கிட்டு.
உங்க அத்தை பதறி போய் நிக்கிறா, பதறி போய். அதெல்லாம் சும்மா, அவ எப்ப என்ன தொலையும் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பா. ரொம்ப கரசனமா தான் தேடி இருக்கா புருஷனை காணுண்டு. ஏன் பிள்ளை அவ நடிப்பா, நடிப்புக்காரி. இவளுக்கு போய் பேசுறீங்க நீங்க. இவளாவது என்னை காணுண்டு ரொம்ப கவலைப்பட போறாள். கவலை கவலைப்பட போறா, கவலை.
மாமா அப்படிலாம் பேசாதீங்க மாமா. அக்கா ரொம்ப தான் கவலைப்பட்டுச்சு தெரியுமா? உங்களை காணுமே, காலை பொழுது விடியும்ல, எங்க போனாரு? அந்த மனுஷன் கிடக்குறாங்கடி, விடுங்கடி. இவர்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது. எப்படியாவது தொலைஞ்சு தொலைப்பட்டு போட்டான் மனுஷன்.
பெரியப்பா எங்க போனீங்க? பெரியம்மா உங்களை காணோண்டு எவ்வளோ சத்தம் போட்டுச்சு தெரியுமா உங்களுக்கு?
தாத்தா காலையிலேயே எங்க போனீங்க சொல்லுங்க தாத்தா.
அடுத்தது நீங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்குறீங்களா? உங்க கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது பிள்ளை, பதில் சொல்ல முடியாது. உங்க உங்க வேலை என்னவோ அதை பாருங்க, போங்க. கேள்வி கேட்குது மூதேவி.
என்னடி இது, தாத்தா இவ்வளவு கோவமா இருக்காரு?
அங்க பெரியம்மா சத்தம் போட்டிருப்பாங்க, அந்த கோவத்தை நம்மள பேசுறாரு பெரியப்பா.
ஏ காமாட்சி, நல்லா இருக்கியாடி? எப்படி இருக்க? ஏன் பார்த்தா எப்படி தெரியுது? நல்லா இருக்கன்னா தெரியுதா, நல்லா இல்லைன்னு தெரியுதா?
ஏன்டி இப்படி பேசுற? நல்லா இருக்கியான்னு தானே கேட்டேன், அதுக்கு போய் இப்படி முகத்துல அடிக்கிற மாதிரி பேசுற? ஆத்தா, நான் எப்போ உன் முகத்துல அடிச்சேன்? முகத்துல நான் அடிச்சதை பாத்தியா நீனு? என் கையை உன் முகத்துல பட்டுச்சா? ஆ, என்னடி இப்படி பேசுற? அப்பா முகத்துல அடிச்ச மாதிரி பேசுறேன்ட, உன் முகத்துல வந்து என் கையை வச்சு ஒன்னு அடிச்சானா? சொல்லு ஆத்தா, உன் கையை வச்சு அடிச்சானான்னு கேட்கறேன். இது என்னடி அதிசயமா இருக்கு இப்படி பேசுறா இவ? எப்படி பேசணுங்கிற? நீ தானே வந்து சொல்ற முகத்துல அடிச்ச மாதிரி பேசணுங்கிற. நான் எப்பயாச்சும் வந்து உன்னை அடிச்சேனா? என் கையை உன் முகத்துல பட்டுச்சா? அடிச்சதை நீ பாத்தியா? சரிடி அம்மா, தெரியாம பேசிட்டேன்டி. கேட்க வந்தியே, அதை கேட்காம உன்ட்ட அதையும் இதையும் பேசி நிக்கிறேன் பாரு. என்ன சொல்லணும்? என்ன கேட்க வந்த? ஏ காமாட்சி, செலவுக்கு பணம் இல்லடி, ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் இருந்தா கூட ரெண்டு நாள்ல திருப்பி தந்துடுறேன். ரெண்டு நாள் இருந்தா எப்போ? நாளை நாளை மறுநாளா? எப்போ ஆத்தா? என்கிட்ட ஏது ஆத்தா பணம்? உன்கிட்டயே பணம் இல்லாதப்ப என்கிட்ட எப்படி பணம் இருக்கும்? என்னடி இப்படி பேசுற? உன் பையன் அனுப்பல? என் பையன் பணம் அனுப்புனதை நீ பாத்தியா? எப்போ அனுப்பலாம்? எப்போ வந்துச்சு? என்னைக்கு வந்துச்சு? எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சு? ஆ, மறுபடியுமா? என்னடி காமாட்சி, ஏன்டி இப்படி பேசுற? உனக்கு என்ன ஆச்சு? ஏன் அத்தா நான் நல்லா தான் இருக்கேன், என்ன ஆச்சு எனக்கு? நீ பேசுறது தான் ஏட்டி இப்படி பேசுற? சரி, நான் கேட்டது கிடைக்குமா கிடைக்காதாடி? நீ என்ன கேட்ட? கிடைக்குமா கிடைக்காதாங்கிற? ஏண்டி ஆயிரம் ரூபா பணம் கேட்டேன் உன்ட்ட. என்கிட்ட பணமே இல்லை ஆத்தா, நீ இருந்தா எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போ, என் பையன் வந்தானோ கொடுத்தாரேன். ஆ வானாடி அம்மா, நான் போயிட்டு வரேன். என்னாச்சு இவளுக்கு? ஏட்டிக்கு போட்டியா பேசுறா? ஐயோ ஐயோ, நம்ம கேட்க வந்தது தப்பு. நம்ம பாட்ட போவோம்ப்பா, ஏன் நமக்கு பிடிச்ச வம்பு? இதே வேலை. பணம் இருக்கா, காசு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு வர்றது. பணம் என்ன கொள்ளையிலையா காய்க்குது? மரம் வச்சு பணம் வேணுமாம்ல, பணம். காய்கறி வேணுமா? காய்கறி உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், கேரட்டு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே இருக்குமா. காய்கறி வேணுமா? காய்கறி. என்ன அது, முருகன் தானா? ஆமாம் முருகன் தான். அந்த வேலையை விட்டுட்டு இப்போ எங்கே வந்துட்டானா முருகன்? எங்க ஐயா காய்கறி வேணுமா? என்னடா அது முருகா, அந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலையை விட்டுட்டு இப்போ காய்கறி வேலையை பார்க்க வந்துட்டேடா. காய்கறி விற்கிற வேலை. ஆ, உன் சம்சாரம் பார்த்த வேலையை நீ பார்க்குற. ஏன் வேலையெல்லாம் ஒன்றும் இல்லையா?
ஏங்க ஐயா, காய்கறி விற்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே, வேலை ஒன்றும் இல்லை. அதனால காய்கறியை எடுத்துகிட்டு வந்தாச்சும் கொஞ்சம் விற்றுட்டு போவோம், இந்த வேலையாச்சும் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்க்குறேன் ஐயா. வேலைலாம் ஒன்றும் கிடைக்கல. பரவாயில்ல பரவாயில்ல வீயி, ஏதாவது ஒரு வேலை பார்த்து குடும்பத்தை காப்பாற்றணும்ல. என்ன செய்வ நீனும்? ஒரு கிராமத்தையே கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கிற, அது எல்லாத்துக்கும் கொடுக்கணும்ல. சாப்பாடு போடணும்லப்பா, சாப்பாடு சாப்பாடு போடணுமா? சாப்பாடு எப்படி போடுவ? ஒரு கிராமத்தையே உன் வீட்டில் இருக்கு, என்ன செய்வ? அதுக்கு தான் வேலை கிடைக்கலன்ட்டு இப்போ காய்கறி எடுத்துட்டு வந்து விற்கிற. காய்கறியாச்சும் வித்துட்டு ஏதாச்சும் அதுகளுக்கு சாப்பாடு போடலாம்னு. அப்படி தானேடா முருகா, அப்படி தானே? ஏன்னா காய்கறி விற்கிறது உங்களுக்கு ஒரு கேவலமா இருக்கா? வேலை இல்லாதப்போ இதுவும் ஒரு வேலை தானே. ஏதாவது வேலை பார்த்து காசு சம்பாதிக்க வேண்டியதானே. சம்பாதிக்கணும்னு நினச்சா எப்படியா சம்பாதிக்கலான்னு. இந்த வேலை பார்க்கறது அந்த வேலை பார்க்கறதுலாம் கேவலம், அது இதுன்னு நினைக்க கூடாதுண்ணே. சரி சரி, நீ சொல்றது கரெக்டு தான். காய்கறி வீட்டில் வேணுமாண்டா கேளுங்க வேணே, வாங்கிக்கங்கண்ணே. எல்லாம் புது காய்கறி இப்போ தானே எடுத்துகிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கு எல்லா காய்கறியும். ஆ ஆ பார்க்கும் போதே தெரியுது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. <laughs> நல்லா தான் இருக்கு. என் வீட்டில் கேட்டா ஏன் பாக்கெட்டுலேருந்துல துட்டு போனு துட்டு போகணுங்கிறதுக்காக காய்கறி வாங்காமல் இருப்பாங்களாண்ணா வீட்டில்? வாங்கி கொடுங்கண்ணா. உனக்கு என்ன இப்போ ஏன் து பாக்கெட்டில் உள்ள துட்டு உன் பாக்கெட்டுக்கு வரணுங்கிற, அப்படித்தானே? <laughs> எனக்கு ஒரு வியாபாரம் நடந்த மாதிரி இருக்கோம்ல, நான் அதை சொன்னேண்ணே. சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும், நான் கூப்பிடுறேன். மங்களம் மங்களம், ஏ மங்களம், காய்கறி வேணுமா? என்ன காய்கறி வேணும்? நம்ம முருகா தான் காய்கறி எடுத்து வந்திருக்கான். காய்கறி விற்கிறான், காய்கறி. ஓ முருகா தம்பியா? ஆ, அந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலையை விட்டுட்டு இப்போ காய்கறி விற்கிதா? நான் தான் சொன்னேன், நீ என்ன சொல்றியா? காய்கறி வேணுமாடி? காய்கறிலாம் இருக்கேங்க வீட்டில். ஃப்ரிட்ஜு நிறையா காய்கறியாக இருக்குது. யார் சாப்பிட்றா காய்கறினா? எல்லாம் மீன், கோழி, கறி இப்படி தானே சாப்பிடுதுவா. நீங்களும் அதை தானே சாப்பிட்றீங்க. காய்கறியா சாப்பிட போறீங்க? ஒரு நாளைக்கு காய்கறியில் பொரியல் பண்ணால் இது என்ன கறி, இன்னைக்கு என்ன சோறு, சரியில்லை, வாய் நல்லா இல்லை அங்கிறீங்க. அதனால உங்களுக்கு கறி, சிக்கனு, மட்டனு, மீன், கருவாடு இப்படி தானே ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறேன் நான். அப்படி இருக்கும் போது காய்கறியை வாங்கி என்ன செய்ய? ஆமா, நீ சொல்றதை கட்டு தாண்டி. ஆமா, நமக்கு மட்டனு, சிக்கனு, மீன், கருவாடு இது இல்லாம நம்மளுக்கு சாப்பாடு இறங்காத. காய்கறி என்ன செய்ய போகுது காய்கறி? ஏமா தங்கச்சி, காய்கறி தாம்மா உடம்புக்கு சத்து. டாக்டர்லாம் காய்கறி தானே சாப்பிட சொல்றாங்க. நீங்க சொல்றீங்க, என் வீட்டில் உள்ளவங்களாம் கேட்காது அண்ணே. என் வீட்டில் உள்ளவங்களாம் எல்லாம் தம்பி கருவாடு, மீன், கறி, சிக்கனு, மட்டனு இப்படி தான் சமைக்கணும் டெய்லி. ஏன் இந்த நிற்கிறாரா இவரை கேளுங்களேன். சீச்சுக்கிட்டு பல்ல கட்டிட்டு நிற்கிறாரு, அவரே கேளுங்க அவர் என்ன சாப்பிடுவாருண்டு. அவர் சாப்பிட்றதை தான் இப்போ சொன்னாரே, உன் காதில் உழுவுல? உழுந்துச்சு உழுந்துச்சு.
ஏதோ முருகன் சொல்கிறான்டி, அவன் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கிக்க. போயிட்டு போது அவனுக்கு ஒரு வியாபாரம் நடந்த மாதிரியே இருக்கும். முத வாங்கிக்கங்கன்னு சொல்கிறான். ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்க, இருக்கிற காய்கறி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்க, அவனுக்கு ஏதாவது துட்டு கொடுப்பான். முருகன் வந்திருக்கிறதுனால வாங்கணுங்கிறீங்களா காய்கறி? சரி, ஒரு நம்மளே ஒரு வியாபாரம் பண்ண மாதிரி இருக்கட்டும். நான் போய் கூட எடுத்துகிட்டு வரேன். சரிம்மா, எடுத்துகிட்டு வாம்மா, ஏதாவது கொஞ்சம் காய்கறி வாங்கிக்கோங்க. முருகா கவலைப்படாதடா, எடுத்து வருவா. எடுத்து வந்து வாங்கிட்டோம் வாங்கிட்டோம் காய்கறி வாங்கிட்டோம். ஏன் உன் ஆசையை கிடப்பானே.